அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, பூசாரி போட்ட பிட்டு நம்ம தூக்கத்தையே கெடுத்துருச்சு ஐயா. ம், ஆரம்பத்திலேயே சொல்லி தொலைச்சிருந்தா வேண்டான்னு சொல்லியிருப்பேன். இப்போ மாடி வீட்டுக்காரனையும் கொஞ்ச நாளாக ஆளை காணுமே ஐயா. எங்கே போயிருப்பான்? ஒருவேளை அருக்காணி ஆவிக்கு பயந்துக்கிட்டு தெரிஞ்சவங்க வீட்டில் போய் தங்கிட்டானோ? ஆஹா, நமக்கு தான் போகிறதுக்கு எந்த இடமும் இல்லை. ஊருக்குள்ளே வேற நம்ம வீட்டை பேய் வீடு பேய் வீடுன்னு சொல்லி கூட கொஞ்சம் பீதியை கிளப்புறாங்களே ஐயா. ம், இப்போ என்ன முடிவு எடுக்கிறது? ம், ஒன்றுமே புரியலையே. அட என்னமாம்மா யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்குறீங்க? ஒன்றும் இல்லடி, அருக்காணி ஆவியை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அட என்னமாம்மா நீங்கள் என்ன கூட எப்பயாவது தான் நினைப்பீங்க. ஆனால் அந்த அருக்காணி ஆவியை எப்பவுமே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே. அட அந்த அருக்காணிக்கும் உங்களுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குதா மாமா? அறிவு கட்டவளே, நானே கண்டமாய் போய் உக்காந்துருக்கேன், எனக்கு போய் கனெக்ஷன் இருக்கான்னு கேட்குறியே. ஆ, ஏண்டி ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட ஏண்டி. ஒரு நல்ல ஐடியா இருக்குது மாமா, சொல்கிறேன் கேளுங்க.
The next day.
இனிமே மாடி வீட்டுக்காரனை காலி பண்ண சொல்லக்கூடாது. ஆமாம், நமக்கு பாதுகாப்பாக அவனும் மாடியிலேயே குடியிருக்கட்டும். எப்போ வரான்னு பார்ப்போம்.
The next day.
அப்பாடா, நம்ம பொண்டாட்டி சொன்ன மாதிரி ஒரு முடிவு எடுத்தாச்சு. ஆஹா, மாடி வீட்டுக்காரன் வர்றான். என்னது கூட ஒரு பொண்ணு வருது. ஆஹா, பேய் வீடுன்னு தெரிஞ்சதும் லவ்வர் வீட்டில் போய் தங்கியிருக்கிறாயா. என்ன ஹவுஸ் ஓனர் எப்படி இருக்கீங்க? ஏப்பா ஜோடியாக வந்திருக்க? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உனக்கு இப்போ தான் சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் எனக்கு எப்போவோ பிடுங்கிக்கிட்டு போயிடுச்சுப்பா. என்ன சொல்கிறீங்க ஹவுஸ் ஓனரே? உன்னை காலி பண்ண சொன்ன இந்த வீட்டை விட்டு இப்போ நானே இந்த வீட்டை விட்டு காலி பண்ண போகிறேன்யா. என்ன உல்டாவாக இருக்குது? என்ன காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போது நீங்களே காலி பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, எனக்கு ஒன்றுமே புரியலை. உன்னை காலி பண்ண வைக்க தான் அருக்காணின்னு ஒரு ட்ராமா போட்டேன். ஆனால் மீதியை நான் சொல்கிறேன். என்னது மீதியை நீ சொல்கிறியா? இப்போ அருக்காணி ஆவி உண்மை ஆயிடுச்சு, அப்படித்தானே? ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. ஏப்பா அது எப்படிப்பா உனக்கு தெரியும்? உன் சம்சாரம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே நடந்தது என்னன்னா, இது ஃப்ளாஸ் விஷுவல் கிடையாது, ஒன்லி டைலாக் தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.